இந்த சவல பசங்க தண்ணி காட்டி எத்தனை காலம் ஆச்சு? என்னடா மச மச நிக்கிற? நல்ல தேய்ச்சி குளிப்பாட்டு. என்ன அது, அந்த உழவு மாடு ராவணு சோர்ந்தே கிடக்குது, அதை கொண்டு போய் மாட்டாசிரத்தை கட்டப்படாதா?
அப்பா,
வாமா நாகலட்சுமி.
அப்பா, நீங்க இங்கே இருக்கீங்க? உங்களுக்காக ஒரு மணி நேரமா வீடு பூரா தேடிட்டு வர.
அடி கழுத, ஒரு மணி நேரமா நீ ஊரை சுத்தி விட்டு என்ன தேடுறியா நீ? ஏமா இப்படி வெயில அலைஞ்ச உடம்பு என்னத்துக்காகும்?
இல்லப்பா, என் சிநேகிதி பட்டமா இருக்கால, அவ வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
யாரு அந்த மளிகைக்கார பையன் மவள?
ம்,
நீ என்ன பண்ற, முதல்ல போய் நாகப்பனை கும்பிட்டு வர்ற. உனக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும்.
என்னப்பா விஷயம்?
முதல்ல போய் கும்பிட்டு வாண்ண.
சரி அப்பா.
என்னம்மா,
என்னப்பா இது, நாகப்பனுக்கு கொட்டாங்குச்சியில பால் வச்சிருக்கீங்க?
ராத்திரிக்குள்ள இந்த பாலை குடிச்சிட்டு என் நாகப்ப எனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லி ஆகணுமே.
எது விஷயம் அப்ப நல்ல முடிவு?
முதல்ல நீ கும்பிட்டுக்கம்மா.
சரி, ஆ இப்ப சொல்லுங்கப்பா.
அம்மா நாகலட்சுமி, என் சிநேகித பையன் ஒருத்தன் சம்மந்தம்னு பேரு, பட்டணத்துல இருக்கான். அவனுக்கு ஒரு பையன் புரியாத படிப்பெல்லாம் நிறைய படிச்சிருக்கானா. போட்டோவில பார்த்தா ராஜா கூட்டியாட்டம் இருக்கான். உன் பொண்ண என் பையனுக்கு தரியான்னு கேட்டு கருதாசை போட்டிருக்கான். இந்த வீட்டுல எப்ப நான் முடிவு எடுத்திருக்கேன், அதான் நாகப்பனுக்கு பாலை வச்சுட்டேன். அவன் குடிச்சிட்டு ஒரு நல்ல முடிவு சொல்லிட்டான்னா பொண்ணை பார்க்க வாடா கழுதுன்னு கருதாசை போட்டுருவேன்.
அப்பா,
என்னம்மா
அப்பா,
என்னம்மா
அந்த போட்டோவை கொஞ்சம் காட்டுறீங்களா?
கழுத ஆசை பாரு. என் நாகப்ப எனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லாம உங்கள்கிட்ட போட்டோ காட்டிடுவேனே.
வாங்கப்பா.
நைனா, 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 நீ பல கோடி வருஷம் நல்லா இருக்கணும் நைனா. உன் புத்தி மதியினால நானும் என் பொஞ்சாதியும் சந்தோஷமா இருக்க நைனா, பிரியறதே இல்லை நைனா. ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு சிறிய காணிக்க, இதை ஏத்துக்கணும் நைனா.
கண்டிப்பா. ஆனா கொஞ்சம் அவசரமா வெளியில போயிட்டு இருக்கேன். உள்ள அண்ணிக்கிட்டே கொடுத்துருங்க.
நைனா, இது சமயபுரம் மாரியம்மன் குங்குமம், இதையாவது நெத்தியில வச்சுக்க நைனா.
சாரி மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியார், இதைய உள்ள அண்ணிக்கிட்டே கொடுத்துருங்க, அவங்க வச்சுக்குவாங்க. ஏன்னா எனக்கு இந்த சாமி அம்மன் கோவில் இதுல நம்பிக்கையே கிடையாது.
நாகலட்சுமி,
என்னங்கப்பா?
என் நாகப்ப பாலை குடிச்சிட்டான், நல்ல முடிவு சொல்லிட்டான். உன் கல்யாணத்துக்கு பச்சை கொடி காட்டிட்டான். நாளைக்கு காலையிலேயே பொண்ணை பார்க்க வாடா கழுதுன்னு கடுதாசை போட்டுடுவேன். இப்ப வாம்மா, அந்த பையன் போட்டோ உனக்கு காட்டுறேன்.
வேண்டாங்கப்பா.
ஏம்மா, நீ கட்டிக்க போற பையன் போட்டோவை நீ பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டியா?
ஆசை இருக்குப்பா, ஆனா வேண்டாங்கப்பா.
அப்பா கிட்ட என்னம்மா வெக்கம், வாமா காட்டுறேன்.
வந்து பா, மத்தியானமே உங்க பீரோ திறந்து அவர் போட்டோவை திருடி பாத்துட்டேன்ப்பா.
திருட்டு கழுத திருப்பி கூட வைக்கலையே.
ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எப்போ தோழிங்கெல்லாம் சிரிக்காம பொண்ணு உள்ள அனுப்புறாங்களோ அன்னைக்குதான் இந்தியாவே உருப்படும்.
லட்டு சாப்பிடுறீங்களா? என்னங்க இது, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டீங்க?
இந்த பார் நாகலட்சுமி, மூணு நாளா உங்க அப்பா என் ஒரே மாப்பிள்ள நீங்க சாப்பிடுங்க, என் ஒரே மாப்பிள்ள நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அசுரத்தீனி போட்டு என் வயிற்றையே கெடுத்துட்டார். நம்மால முடியாதுமா? நானும் தெரியாம தான் கேக்குறேன், இந்த ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எதுக்கு இவ்வளவு ஸ்வீட்டு பால் பழம்னு வச்சு வேஸ்ட் பண்றாங்க? எவனுக்கு இதெல்லாம் சாப்பிட நேரம் இருக்கும்?
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், கோச்சிக்க மாட்டீங்களே?
இந்த மாதிரி நேரத்துல எந்த புருஷன் தான் கோச்சிக்குவா? கேளு.
சொன்னதுக்கு அப்புறம் மறக்க மாட்டீங்களே?
பொண்டாட்டிங்க நீங்க படுக்கை அறையில புருஷன்கிட்ட எதை கேட்டாலும் மறுக்க மாட்டான்னு தெரிஞ்சுதானே படுக்கை அறையிலே கேக்குறீங்க. உங்களுக்கு சூலாயுதமே இந்த இடம் தானே, போட்டு சித்திரவதை பண்ணிடுவீங்களே. கேளு.
என்னங்க வந்து அப்பா உங்க போட்டோ என்கிட்ட காமிச்சதும் நீங்களே எனக்கு புருஷனா வாய்க்கணும்னு எங்க குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
ம், ரொம்ப சந்தோஷம். அதனால
அதனால நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் கங்கணத்தோட போய் குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செலுத்திட்டு செலுத்திட்டு மத்ததெல்லாம்
செலுத்திட்டு மத்ததெல்லாம் நான் என்ன
அதான் மத்ததெல்லாம்
பாருமா, நான் ஒரு பாமரன், மத்ததெல்லாம்னு சொன்னா எனக்கு புரியாது, புரியும்படியா சொல்லுமா.
ஐயா போங்க, மத்ததெல்லாம் அப்புறம் தானே வேண்டிக்கிட்டேன்.
என்ன கேட்காம நீ எப்படி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கலாம்?
நான் முடிவெடுக்கும் போது நம்ம கல்யாணம் ஆகலையே
அப்போ உன்னோட முடிவு என்ன கட்டுப்படுத்தாது.
வந்து நான் சொன்னா நீங்க கேப்பீங்கிற நம்பிக்கையில தான்.
ஐயோ, சென்டிமெண்டலா பிளாக்மெயில் பண்றாளே. எங்க எங்க வேற எதை கேட்க போறேன்?
என்னதுங்க
சுவிட்ச்.
இதோ இங்க இருக்க.
ஒன்னத்தான் அணைக்க முடியல, இந்த விளக்கையாவது அணைக்கிறேன். Good night.
அப்பா, இந்த கல்யாண கலையபுரத்துல எந்த பக்கம் சுத்தி பார்த்தாலும் ஜன சமுத்திரம். இங்கதான் வசதி வந்து கொஞ்ச எல்லாம் மறந்துடும் போல இருக்குது. இந்த இடத்தோட ஒரு வசதியை கவனிச்சியா? இங்க ஒரு ஆளும் இல்ல, ஒரு அரவமும் இல்ல. ஆனா
ஐயோ பாம்புங்க! எனக்கு எதிரில பாம்பு நிக்குது, நீங்க பாட்டுக்கு சிரிக்கிறீங்களே.
பைத்தியா பைத்தியா, நமக்கு பயம் அந்த பாம்பு கிட்ட காட்டிக்கூடாது. நாம பயந்துட்டோம் தெரிஞ்சுட்டு விஷத்தை கக்கணும். ஐயோ, யாராவது காப்பாத்துங்களே. அடியே ஒத்தையா சிரிச்சா அதுக்கு பிடிக்காது, சேர்ந்து சிரிப்போண்டு. ஐயோ ஐயோ, கோவிந்தா கோவிந்தா, சபரிமலை ஐயப்பா.
நாகப்பா போ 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 போயிடு. நம்ம விருந்தாளிங்கதான் போ.
என்னங்க இது விருந்து வச்சு பாம்பே விடுறீங்க? அப்பா, இனிமே ஒரு நிமிஷம் கூட எங்களால இங்க இருக்க முடியாது. நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போறோம்.
அது இருக்கட்டும் மகனே,
அப்பா, நீங்க வேற கையை எப்படி காட்டணுமா? இறக்குங்க.
நீங்கள் இருவரும் ஒதுக்குப்புறமாக இப்படி தனியாக வந்ததின் காரணத்தை நான் அறியலாமா?
சம்மந்தி சம்பந்தம் உம்ம பையன் முகத்துல என்ன இருக்கு பாத்தீங்களா?
இரண்டு கண்கள், ஒரு மூக்கு, சில பற்கள்.
என்னை வரைந்து பாவங்களை கூறி நான் கேட்டார் அவரு. என்ன சார் இருக்கு?
அது வேற ஒண்ணும் இல்ல, உன் பொஞ்சாதி நெத்தியில இருக்க வேண்டிய குங்குமத்துல பாதி உன் கன்னத்துல இருக்கு. தப்பு பண்ணா நாகப்ப சும்மா விட மாட்டான், வந்துருவான்.
நாகப்பா அல்லி ಹೋಗப்பா ಹೋಗப்பா. அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, எங்களால இங்க இருக்க முடியாது. எந்த நேரத்துல எது வரும்னு தெரியல. நாங்க ஊருக்கு போறோம்.
சம்பந்தி, உமது பையனை சமாதானப்படுத்தும். நான் போய் வருகிறேன். சரவணமுத்து வரட்டுமா?
லக்ஷ்மி,
நேத்து ராத்திரியே சொன்னல, கோயில் போயிட்டு வந்தப்புறம் தானே.
அதுக்காக தொடக்கூட கூடாதா? பொம்பளைங்க நீங்க கண்டதையும் வேண்டிக்குவீங்க, புருஷனுங்க நாங்க அவஸ்தை பண்ணுவா. இந்த கடவுளுங்க மேல ஒரு விசாரணை கமிஷனே வைக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ஐயோ கைய விடுங்க, அப்பா வந்துட போறாரு.
என்னடி டபாய்க்கிற? அப்பா அது வரதாவது விவரம் தெரிஞ்ச மனுஷன் இல்ல, காலையிலே எழுந்து வீட்டு விட்டு ஓடிட்டாரே.
நீங்க போய் பல்ட்டிச்சுட்டு இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன். ஆமா, உங்க காஃபில எவ்வளவு சக்கரை போடணும்?
ஆமா, நேற்று ராத்திரி ஒரு மூட்டை பாவக்காயை கொட்டின, இப்போ சக்கரை மட்டும்தான் குறைச்சல்.
என்னங்க இது, காலங்கத்தால குளிர் காரீங்களா?
இது பெரிய ஊட்டி, நான் குளிர் காயறேன். வீடா அது? மனுஷங்க வாழற இடம் தானே இது? பாம்பெல்லாம் இருக்கிற இடத்துல எப்படிமா இருக்கீங்க?
அதுக்காக வேக்கல் போட்டு கொளுத்துனா பாம்பு ஓடி போயிடுமா?
பாம்பை பயமுறுத்துறதுக்காக வெக்கையில போட்டு கொளுத்தி விட்டேன். நீ ஒண்ணு ஒண்ணு அடிச்சு கொளுத்திட்டேன்.
என்ன சொல்றீங்க?
லக்ஷ்மி, இதே இடத்துல ரெண்டு பாம்பு ஒன்னோட ஒண்ணு அப்படியே பின்னிக்கிட்டு இருந்தது. ஒரே அடிதான். ஆண் பாம்பை கொன்னுட்டேன், நெருப்பு வச்சு கொளுத்திட்டேன். ஆனா அந்த பெண் பாம்பு பாரு, எங்கேயோ தப்பிச்சு போயிடுச்சு.
ஏய், என்ன யோசிக்கிற? நேற்று ராத்திரியா பட்டினி போட்ட? சரி சரி, இங்க போய் சூடம் காமிச்சு தேங்காய் எல்லாம் உடைக்கணும்ல, சீக்கிரம் கிளம்பு.